Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். பல்லவனுடைய அம்மா நிலாவும் சோழனும் கூப்பிட்டாங்க. பல்லவனையும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக இங்க நடேசன் வீட்டுக்கு வரவே கிடையாது. பல்லவனுடைய அம்மாவுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, கடன்காரங்கிட்ட இருந்து தப்பிக்கணும், தலைமறைவா இருக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். அதே மாதிரி இப்ப இருக்கிற வீட்டுக்கு வாடகையும் கட்ட முடியல, ஒரு வீட்டுல போய் நல்லா பாதுகாப்பா தங்கணும், 3 நேரம் சாப்பாடும் கிடைக்கணும், உடுத்துறதுக்கு ட்ரெஸ்ஸும் வேணும், நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு வீடு மாதிரி ஒரு இடம் வேணும். அப்ப அதுக்கு என்ன பண்றது? வேற வழியே இல்லை. சோழனும் நிலாவும் அந்த நேரம் பார்த்து வந்து பல்லவனுடைய அம்மாவை பார்த்து, நீங்க பல்லவனுடைய அம்மா தானே, பல்லவனை பார்க்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு நிலா திரும்ப திரும்ப அழுத்தி அழுத்தி கூப்பிட்டதுனால பல்லவனுடைய அம்மாவுக்கு இது பெரிய சாக்கா போயிருச்சு. யாருடா வருவா, எப்படா இடம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி காத்திருந்த பல்லவனுடைய அம்மாவுக்கு நிலா வந்து வழிய கூப்பிட்டதுனால பல்லவனுடைய அம்மா எந்த மறுப்புமே சொல்லாம உடனே சரின்னு சொல்லிட்டு இங்க பல்லவனுடைய வீட்டுக்குமே வந்துட்டாங்க. பல்லவனுடைய அம்மா வீட்டுக்கு வந்த ஒரே நோக்கம் தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும், அவ்வளவுதான். மத்தபடி பல்லவனை பார்க்கணும் அப்படின்றது நோக்கமே கிடையாது. பல்லவனுடைய அம்மா இங்க வீட்டுக்கு வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் நல்லாவே பேசுறாங்க. இங்க பல்லவனுடைய அம்மா கிட்ட நடேசன் மட்டும் சரியா பேசுறதே இல்ல, முகம் கொடுத்து கூட பேசுறது இல்ல. அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்காரு. ஆனா நிலா மேல மட்டும் பார்த்தா ரொம்ப கோவமா இருக்காரு. இதை நிலா கவனிச்சுட்டு, ஏன் என்கிட்ட நீங்க சரியாவே பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், நீ தேவையில்லாத வேலை பண்ற அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், நான் என்ன தேவையில்லாத வேலை பண்ணேன்? ஒரு பையன் ஒரு அம்மாவை பார்க்கணும்னு நினைக்கிறான், இதுல நான் என்னால முடிஞ்ச ஹெல்ப்பா பண்ணேன். ஒரு அம்மாவை அவங்களுடைய அம்மாவை நான் கூட்டிட்டு வந்து கண்டுபிடிச்சு பல்லவன் கிட்ட காமிச்சேன். இதனால பல்லவனும் சந்தோஷப்பட்டான், பல்லவனுடைய அம்மாவும் சந்தோஷப்பட்டாங்க. இதுல எங்க தேவையில்லாத வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், உனக்கு அவளை பத்தி முழுசா தெரியாது, அதனாலதான் நீ அவளை பத்தி முழுசா தெரிஞ்சிச்சுன்னா ஏண்டா இவளை போய் வீட்டுக்கா கூட்டிட்டு வந்தோம் அப்படின்னு நீ ஏன் நினைச்சு வருத்தப்படுவ அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், நீங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, ஆனா பல்லவனுடைய அம்மா வந்ததுக்கு அப்புறமா பல்லவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கான் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், சந்தோஷமாவா இருக்கான், போக போக தெரியும் அந்த சந்தோஷத்தோடைய அருமை என்னன்னு அப்படின்னு சொல்லி நடேசன் ரொம்ப சூசகமாவே பேசுறாரு. ஆனா நிலாவுக்கு எதுவுமே புரியல. இங்க பல்லவனுடைய அம்மா எல்லாருக்கிட்டையும் ரொம்ப சகஜமா பேசுறாங்க. அப்பதான் நிலா கிட்ட கேக்குறாங்க, ஆமா நீ எந்த ஊரு, உங்க அம்மா அப்பாலாம் எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி பல்லவன் அம்மா கேட்கவும், நான் திருவண்ணாமலை, அம்மா அப்பா எல்லாருமே திருவண்ணாமலையில தான் இருக்காங்க. அப்பா பேரு மனோகர், அம்மா பேரு தேனு, எனக்கு ஒரு அண்ணன் இருக்காரு, அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அண்ணனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லி நிலா தன்னை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் சேரனை பத்தியும் கேக்குறாங்க.
ஏன் சேரா, சோழனுக்கு கல்யாணம் ஆயிருச்சு, நீ ஏன்பா இன்னும் கல்யாணம் பண்ணாம இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பல்லவன் அம்மா கேட்கவும், இங்க பார்த்தா சேரன் ஒரு மாதிரி நல்லா வெக்கப்பட்டு சிரிக்கிறாரு. என்ன கல்யாணம்னு சொன்னா தலையை குனிஞ்சு சிரிக்கிற, அப்ப பொண்ணு பார்த்தாச்சா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா கேட்கவும், இங்க சோழன், பாண்டியன், பல்லவன், நிலா எல்லாரும் பார்த்து சிரிக்கிறாங்க. ஆ, பொண்ணெல்லாம் பார்த்தாச்சுமா, கிட்டத்தட்ட பொண்ணுகிட்ட தான் பேசி பழகிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லவும், அப்படியாப்பா சேரன், எப்பப்பா கல்யாணம் அப்படின்னு சொல்லி பல்லவன் அம்மா கேட்கவும், அது கூடிய சீக்கிரமேமா அப்படின்னு சொல்லி சேரனும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்க சோழன், பாண்டியன், சேரன் எல்லாருமே நடேசன் கிட்ட நல்லா பேசுறாங்க, நிலாவும் நல்லா பேசுறாங்க. ஆனா பல்லவன் மட்டும் நடேசன் கிட்ட ஒட்டாமே இருக்காரு. இது பல்லவன் அம்மா பார்த்தா வந்த 2-3 நாள்லயே கவனிச்சிடறாங்க. ஏன் பல்லவன் நடேசன் கிட்ட சரியா பேசுறது இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம். பல்லவனை கூப்பிட்டு தனியா பேசுறாங்க. ஏன் பல்லவா, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்டா தப்பா எடுத்துக்கிற மாட்டி அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா கேட்கவும், ஆ கேளுங்கம்மா, என்ன கேட்கணுமோ கேளுங்கம்மா அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், ஆமாப்பா, நான் அம்மா போனதுக்கு அப்புறமா உன்னைய சேரன், பாண்டியன், சோழன்லாம் எப்படி பாத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா கேட்கவும், என்னை நல்லா பாத்துக்கிட்டாங்கம்மா, சேரன் அண்ணே எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி, உங்களுக்கு அப்புறமா அவர் என்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாரு, எனக்கு ஏதாவது ஒண்ணுனா 3 பேரும் துடிச்சு போயிருவாங்க, அந்த அளவுக்கு தான் 3 பேரும் என்னை அப்படி பாத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லவும், சரிப்பா, அப்ப உங்க அப்பா நடேசன் எப்படி பாத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா கேட்கவும், மா அந்த ஆளை பத்தி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லவும், ஏன்பா அவர் உன்னை என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லி பல்லவன் அம்மா கேட்கவும், மா அவரை பத்தி பேச வேணாம், வேற ஏதாவது பத்தி பேசுங்களேன், ஏம்மா ஏன் நீங்க ஏன் இவ்வளவு நாள் என்னைய பார்க்கவே வரல அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்கையில அந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லாம இங்க தனக்கு கல்யாணம் ஆயிருச்சு, ரெண்டாவது புருஷன் இருக்காரு அப்படின்ற விஷயத்தையும் பார்த்தா பல்லவனம்மா வீட்டுல யாருகிட்டையுமே சொல்லாம கமுக்கமா மறைச்சு வச்சிருக்காங்க. பல்லவன் கிட்டையுமே சொல்லல. தான் ரெண்டாவது புருஷன் இந்த மாதிரி இருக்காரு, அவன் கடை வாங்கி இப்படி ஓடி போயிட்டான், தலைமறைவாகிறது தான் இங்க வந்து இருக்கே அப்படின்னு சொல்லி எந்த விஷயத்தையும் சொல்லல. அப்படி ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை இவங்க தப்பா எடுத்துக்கிருவாங்க அப்படின்னு நினைச்சே பல்லவனம்மா எந்த விஷயத்தையும் சொல்லாம அமைதியா இருக்காங்க. இங்க பாரு பல்லவா, நான் உன்கிட்ட ஒண்ணு சொல்லவா, உன்னுடைய அப்பா நடேசன் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா சொல்லவும், ரொம்ப நல்லவரா, என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பல்லவன் கேட்கவும், ஆமா பல்லவா, உன்னுடைய அப்பா நடேசன் ரொம்ப ரொம்ப நல்லவர், இந்த அளவுக்கு நீ இந்த வீட்டுல இருக்கேன்னா அதுக்கு காரணம் அவர் மட்டும்தான். நான் உன்னைய விட்டுட்டு போனதுக்கான காரணத்துக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவரால நான் இந்த வீட்டை விட்டு போகல, அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி பல்லவன் அம்மா சொல்லவும், என்னம்மா சொல்றீங்க, அப்ப நீங்க இங்க இருந்து போறதுக்கு காரணம் அவர் இல்லையா அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்கவும், ஆமா பல்லவா, நான் இங்க இருந்து போறதுக்கு காரணம் அவர் கிடையவே கிடையாது. அவரு தான் என் மேல கோவப்படணும், அதுக்கு முழு தகுதி அவருக்கு இருக்கு. அவர் மேல கோவப்படுறதுக்கு எனக்கு எந்த தகுதியும் கிடையாது அப்படின்னு சொல்லி பல்லவனம்மா சொல்றாங்க.
இங்க பாரு பல்லவா, இதை விட ஒரு முக்கியமான விஷயம் நான் ஊருக்குள்ளேயும் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், அதாவது சேரன், பாண்டியன், சோழன் 3 பேருடைய அம்மாவை கொன்னது உங்க அப்பா நடேசன் தானே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அது கிடையவே கிடையாது. அவங்களுடைய அம்மாவை கொன்னது உங்களுடைய அப்பா நடேசன் இல்லவே இல்லை. அவங்க அம்மா இறந்து போனதுக்கான காரணம் வேற ஒரு ஆளு. வேற ஒரு ஆளு செஞ்ச கொலைய உங்க அப்பா ஏத்துக்கிட்டு அவர் ஜெயிலுக்கு போனாரு. அந்த உண்மை அவரை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறமா தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. அதனால உங்க அப்பா மேல நீ கோவப்படாத பல்லவா. உங்க அப்பா மேல கோவப்பட்டேன்னா அது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி பல்லவன் அம்மா பார்த்தா ரொம்ப நல்லவங்களா பல்லவனுக்கு அறிவுரை சொல்லவும் பல்லவனுடைய மனசும் பார்த்தா கொஞ்சம் மாறிடுது. உண்மையாவம்மா சொல்லிடுறீங்க, அப்ப சேரன் அண்ணாவுடைய அம்மாவை கொன்னது இவர் இல்லையா அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்கவும், ஆமா பல்லவா, உண்மையிலேயே அவருக்கும் அந்த கொலைக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. இன்னொருத்தவங்க தப்பிக்கணும், இன்னொருத்தவங்களுடைய வாழ்க்கையை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் செய்யாத ஒரு கொலையை தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி பல வருஷமா ஜெயில் தண்டனை அனுபவிச்சவர் அவரு. அதனால அவர் மேல கோபப்படாத. அதே மாதிரி அவரு என் மேல கோவப்படுறதுக்கு எல்லா விதமான உரிமையும் இருக்கு. ஏன்னா நான் அவருக்கு அப்படி ஒரு துரோகத்தை செஞ்சுட்டேன். அந்த துரோகத்தினாலேயே அவர் என் மேல கோவப்படுறாரு. நான் இங்க வந்ததுல இருந்து நீ பாத்திருப்ப, அவர் என் மேல எவ்வளவோ கோவப்படுறாரு, திட்டுறாரு, எரிஞ்சு விழுகிறாரு. ஆனா நான் பதிலுக்கு எந்த இடத்துலயுமே அவர் மேல நான் கோவப்பட்டிருக்க மாட்டேன். ஏன்னா அவர் மேல கோவப்படுறதுக்கு நான் தகுதியே இல்லாதவ. உங்களை இந்த அளவுக்கு அவர் வளர்த்திருக்காருன்னா அதுக்கு காரணம் அவர் மட்டும்தான். அவர் மட்டும் இங்க இல்லைன்னா நீங்களாம் என்ன ஆயிருப்பீங்கன்னே தெரியாது. சேரன், சோழன், பாண்டியன், நீ உங்க மேல எல்லாரு மேலையும் அவர் அம்புட்டு பாசம் வச்சிருக்கார் பல்லவா. நீ அப்பாவை தப்பா எடுக்க கூடாது. அப்பாவை போயா வாயான்னு நீ பேசக்கூடாது. அப்பா கிட்ட நீ சகஜமா பேசணும். போங்கப்பா வாங்கப்பான்னு மரியாதை கொடுத்து பேசணும். சேரன் எப்படி அப்பா கிட்ட உரிமையா பேசுறானோ அதே மாதிரி நீயும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா பல்லவனுக்கு அறிவுரை சொல்லவும் பல்லவனும் மனசுல கேட்டுக்கிறாரு, அம்மாவே இந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா அப்ப அப்பா எந்த தப்புமே பண்ணிருக்க மாட்டாரு. சரிம்மா, அப்பா எந்த தப்பும் பண்ணலைன்னு சொல்றீங்க, ஆனா அப்பா ஏன் உங்க மேல கோவப்படுறாங்க? நீங்க ஏன் அப்பா கோவப்படுற அளவுக்கு அப்படி என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்கவும், அதை மட்டும் இப்ப என்கிட்ட கேட்காத பல்லவா, இதை என்னால உன்கிட்ட சொல்லவே முடியாது. அதை சொல்றதுக்கான சூழ்நிலையும் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கான உனக்கான நேரம் வரும்போது நீயே தெரிஞ்சுக்கிருவ. ஆனா அப்பாவை நல்லபடியா பாத்துக்க, அப்பா கிட்ட நீ சகஜமா பேச சொல்லிட்டு பல்லவன் அம்மா சொன்னதும் பல்லவனுடைய மனசும் பார்த்தா நடேசன் கிட்ட பேசணும்னு மனசு மாறிடுது. நடேசனை அப்பாவன்னு கூப்பிடணும்னு தோணுது.